மீனராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மீனராசியில் நீங்கள் பறந்துருக்கீங்க அப்படின்னா நீங்கள் யாருடன் உறவாடக்கூடாது இதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க முதன்முறையாக நீங்கள் நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பொதுவாகவே நமக்கு நல்ல நேரம் வரும்பொழுது எல்லாமே சரியாக தான் இருக்கும் எல்லாரோடையுமே உறவாடலாம் யாராலையுமே பாதிப்பு வராது யாராலையும் பிரச்சனை வராது அப்படியே பிரச்சனை வந்தாலுமே நம்ம சமாளிச்சிடலாம் இதுவே ஒரு கெட்ட நேரம் வரும்பொழுது யாரை நம்பி நம்ம வந்து வாழ்கிறோமோ அவங்களாலேயே நமக்கு பெரிய பிரச்சனை வரும் அவங்களையும் நமக்கு துரோகத்தை அழகாக செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க அவங்க நம்மளை பிரிஞ்சு போயிடுவாங்க அந்த மனு வருத்தம் நம்மளால் தாங்கவே முடியாது அப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலை தான் கடந்த காலத்தில் மீனராசி என்பவர்களுக்கு ஏற்பட்டிருக்கு யாரை நம்பி வாழ்கிறாங்களோ அவங்களே வந்து நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டு வேறு வழியில் போகும் பொழுது எந்த முடிவு எடுக்கிறது அப்படின்னே தெரியாமல் திக்கு தெரியாத காட்டில் கண்ணாமூச்சி விளையாட்டில் நீ நீ தேட நான் மறைவதும் நான் தேட நீ மறைவதும் அப்படின்ற மாதிரி மீனராசி அன்பர்களுக்கு இந்த நிலைமையில் போராட்டமாகவே இருக்குது இந்த மீனம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா காலபுரட்ச தத்துவத்தின் பனிரெண்டாம் வீடு இந்த பனிரெண்டாம் வீடு மோட்ச வீடு அப்படின்னு சொல்லுவாங்க அதே போல் வீட்டின் அதிபதி குரு பகவான் மீனராசி அன்பர்களுக்கு எல்லாமே லேட்டாக தான் இருக்கும் சில பேருக்கு திருமணம் லேட்டாகும் பொருளாதார ரீதியாக கூட பிற்பகுதி வாழ்க்கையில் நல்லா ஸ்டாண்டர்டாக போகக்கூடிய சூழ்நிலை இருக்கும் ஆரம்பத்தில் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும் அதே போல் பார்த்திங்கன்னா பூரட்டாதி நான்காம் பாதம் மட்டும் இருக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்கு பாதங்கள் இருக்கும் ரேவதி நட்சத்திரம் நான்கு பாதங்கள் இருக்கும் இப்போ இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்குமே கடுமையான காலகட்டம் தான் இன்னும் இப்போ சொல்ல போனால் மீனராசி என்பர்களுக்கு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ஒரு ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் இந்த வருஷம் பரவாயில்ல கடந்த வருஷத்தை கம்பேர் பொழுது அதுக்காக எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருச்சு அப்படின்னு சொல்ல முடியாது ஏன்னா ஜென்மசனி உங்களுக்கு வந்து ஒரு தனிமை இருந்துக்கிட்டே தான் இருக்கும் அதே போலதான் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இரண்டாம் பதத்தில் சனி இருந்தது அப்போ நான்காம் இடத்தையுமே அஃபெக்ட் பண்ணோம் ஸோ அந்த வகையில் தான் உங்களுக்கு இரண்டாம் பாகம் அங்கே இருக்கக்கூடிய சனியினால இந்த பூரட்டாதி நான்காம் பதத்தில் பிறந்த மீனராசி என்பவர்களுக்குமே பாதிப்புகள் இருக்கும் மன அழுத்தம் இருந்துகிட்டே இருக்கும் காதல் வாழ்க்கையில் பிரச்சனை குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை நம்பியவர்களால் ஏமாற்றுறது இல்லை நம்ப கூடாதவங்கள நம்பி பணம் லாஸ் ஆகிறது இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கு நீங்க எச்சரிக்கையாகவே இருக்கணுங்க புரட்டாதி நட்சத்திரமும் சரி உத்திரட்டாதியுமே சரி இந்த ஆண்டு ரொம்பவே கவனமா இருக்கணும் இந்த காலகட்டத்தில் வம்பு வழக்கு பிரச்சனை எல்லாமே தானாவே நம்மளை தேடி வரும் நம்ம மட்டும் சிவனே அப்படின்னு நம்ம மட்டும்தான் அமைதியா இருப்போம் இருந்தாலும் நம்மளை தானா தேடி வருவாங்க பிரச்சனை பண்றதுக்குன்னே இப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம என்ன முடிவு எடுக்கணும் நம்மளே கூட தவறான முடிவு எடுத்திருப்போம் தவறாக பேசி இருப்போம் பாதிப்பு வந்திருக்கும் சோ எந்தெந்த செயலில் ஈடுபடக்கூடாது யாருடன் உறவாடக்கூடாது எந்தெந்த ராசியை திருமணம் பண்ணாம இருக்கிறது நல்லது எந்தெந்த ராசியோடு பெரிய அளவுக்கு பண பரிவர்த்தனை பண்ணாம கூட்டு தொழில் பண்ணாம இருக்கிறது நல்லது கூட்டு தொழில் வந்து மீன ராசில பிறந்தவங்களுக்கு செட் ஆகுமா அப்படின்றதெல்லாம் இந்த பதிவுல நம்ம முழுமையா தெரிஞ்சுக்கலாங்க ராசியில பிறந்தவங்க பார்ப்பதற்கு ஒரு கம்பீரமான தோற்றப்பொழிவு இருக்கும் குறிப்பா பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய கண்கள் வந்து அழகாகவே இருக்கும் அதே போல ஆண்களுக்குமே ஒரு முக வசிகரம் மற்றவங்களை கவரக்கூடிய வசிகரம் இருக்கும் ராசியில பிறந்தவங்க ஒரு தனக்கவர்களாக இருப்பாங்க ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் இவங்களை பார்த்தா ஒரு மரியாதை கொடுக்கணும் அப்படின்ற எண்ணம் வரும் இவங்களை பொறுத்த வரைக்கும் எளிதில் யாரையுமே சீக்கிரமாக நம்ப மாட்டாங்க ஆனால் நம்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்காக உயிரையும் கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க எல்லாமே செய்வாங்க ஆனால் கடைசியாக நம்பக்கூடிய ஆள் வந்து கரெக்டான ஆளாக கேட்டிங்கன்னா இல்லை அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம் இந்த எளிதில் மற்றவங்க கிட்ட எல்லாம் தப்பிச்சுட்டே வந்தவங்க கடைசியா ஒருத்தவங்க எல்லாம் நம்புறாங்க பார்த்தீங்களா அந்த பர்சன் வந்து ஏதோ ஒரு வகையில இவங்களுக்கு பாதகத்தை செஞ்சிருவாங்க ஸோ அதனால எல்லார்கிட்டயுமே அவங்க கிட்ட கிட்ட உறவாடும் பொழுது நீங்க கவனமா இருக்கணும் குறிப்பா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் திருமண உறவுகள்ல நிறைய பிரச்சனை குறிப்பா வாழ்க்கை துணைவரின் உறவுகள் தாயார் அல்லது நாத்தனார் மாமனார் இந்த மாதிரி வாழ்க்கை துணைவரின் வகையில் நிறைய கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கும் வாழ்க்கை துணைவர் வழி உங்களுக்கு செட்டாகவே ஆகாது மீன ராசியில பிறந்தவங்களுக்கு வாழ்க்கை துணைவரின் உறவு வகையில் தான் பிரச்சனையே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும் அவங்களால தான் அவங்களுடைய குடும்பத்தில் பிரச்சனையே வரும் கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை இல்லாத போகக்கூடிய சூழ்நிலை வரும் ஸோ இந்த நேரத்தில் குறிப்பாக இந்த மாதிரி காலகட்டத்தில் உறவாடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அல்லது அவங்கக்கிட்ட என்னென்னா என்ன அப்படின்றத மெயின்டைன் பண்ணி டிஸ்டன்ஸை கீப் பண்ணுறது நல்லது பணம் கொடுக்கல் வாங்கல் பண்ணுறீங்கன்னா அதுலேயுமே சிக்கல் வரும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பேசிட்டிங்க இல்லைன்னா கொஞ்சம் வார வார்த்தையை தவறி பேசிட்டீங்கன்னா கூட அந்த வார்த்தையை எடுத்து வச்சுக்கிட்டு இப்படி பேச பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு காலம் முழுவதுமே கஷ்டம் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் ஸோ நீங்க கவனமாகவே அவங்க கிட்ட பேச வேண்டும் மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வெளிப்படையாக பேசக்கூடியவங்க ரொம்ப ஆர்ஷா கூட பேசிடுவாங்க முகத்தில் அடித்த மாதிரி பேசிடுவீங்க ராசிக்கு ரெண்டாம் அதிபதி தான் செவ்வாய் தான் அவரும் தான் உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியாகவும் வராரு ஸோ உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் தந்தையோடு கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருக்கும் இல்லை தந்தை வந்து கொஞ்சம் கடின குணம் கொண்டவராக இருப்பாங்க தந்தையால் ஆதாயம் இருக்கும் ஒன்பதுக்குரியவர் தான் இரண்டாம் அதிபதி ஸோ தந்தையால் ஆதாயம் இருக்கும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருக்கும் தந்தைக்கும் உங்களுக்கும் அதே போல் திருமணம் ஆகிறதுல கொஞ்சம் டிலே ஆகும் இல்லைன்னா மேனேஜ் மேரேஜுக்கு பிறகு கூட ஒரு வாக்குவாதங்கள் குடும்ப வாழ்க்கையில் இருக்கிற மாதிரி இருக்கும் இவங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல சுறுசுறுப்பானவர்கள் நிறைய நண்பர்கள் இருப்பாங்க மீனராசி அன்பர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் எதிர்பாரினத்த நண்பர் கண்டிப்பாக அமைவாங்க அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆனா இருக்கீங்க அப்படின்னா ஒரு பெண்ணின் நட்பு அதாவது திருமணத்துக்கு பிறகு கூட நம்ம சொல்லலாம் இல்லைன்னா திருமணத்துக்கு முன்னாடி காதல் போன்ற விஷயங்கள் அந்த நட்பு காதலாகும் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பெண்ணாக இருந்தால் ஆண் ஆணாக இருந்தா பெண் அதை மாதிரி வச்சுக்கலாம் ஆப்போசிட் ஜெண்டரோட ஒரு நட்போ ஒரு காதலோ கண்டிப்பாக ஏற்படும் அந்த நட்போ காதலோ பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு பிறகு வருது அப்படின்னா கூட அதுலேயும் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு அவங்களால பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும் திருமணத்துக்கு மீறிய உறவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு ஸோ நீங்கள் வந்து உறவாடாமல் இருக்கிறது நல்லது எல்லாருக்கும் இது வரும் வரும்பொழுது தவிர்க்கிறது நல்லது உங்களுக்கு மூன்றாம் அதிபதி தான் எட்டாம் அதிபதியாகவும் வராரு சுக்கிர பகவான் ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய வேலை பார்க்குற இடத்துலையும் நீங்கள் கவனமாக தான் இருக்கணுங்க உங்களுடைய சக பணியாளர்கள் எதிர்பாலினத்தவராக இருக்காங்க இல்லை நீங்கள் மேலதிகாரியாக இருக்கீங்க உங்களுக்கு கீழே பணிபுரியக்கூடியவங்க அவங்ககிட்டயுமே நீங்கள் கவனமாக தான் இருக்கும் நீங்கள் பணிபுரியவராக இருந்தாங்க இருக்கிறீங்க உங்களுக்கு மேலதிகாரி இருக்காங்க அப்படின்னா கூட அவங்களால நீங்கள் வந்து குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது ஸோ நீங்கள் வந்து கவனமாக இருக்கிறது நல்லது திருமணத்துக்கு முன்பு ஏற்படக்கூடிய எதிர்பாலினத்த உறவு காதல் போன்ற விஷயங்கள் ஏற்பட்டு அது கூட பிரிஞ்சு போயிருக்கும் அவங்க கூட பார்த்திங்கன்னா இளைய தலைமுறையர் தலைமுறையனா இருக்கீங்க ஒரு கா காதல் பண்ணுறீங்க அப்படின்னா கூட அவங்களால உங்களுக்கு மன உளைச்சல் பிரிந்து போயிருப்பாங்க இல்லை கூடவே இருந்து சண்டை போட்டுட்டு கருத்து வேறுபாடோடு இருக்கக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கும் அப்போது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டிஸ்டன்ஸை கீப் பண்ண பாருங்கள் ஆட்டோமேட்டிக்காக பிரிந்து போன உறவுகள் கூட உங்களை தேடி வருவாங்க நீங்க தேடி போனீங்கன்னா அவங்க ஓடி போவாங்க வரமாட்டாங்க நீங்க அமைதியா இறை வழிபாடு பண்ணிட்டு அமைதியா இருங்க காலப்போக்குல காலம் மாறும் பொழுது உங்களை பிரிந்தவர்கள் தானாகவே உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்பும் அல்லது உங்களை ஏன் பிரிஞ்சோம் அப்படின்னு வருத்தப்படக்கூடிய வாய்ப்பு ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணு நடக்கும் இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் சம சப்தம தான் அதிகமா காதல் வரும் குறிப்பா ராசியோட காதல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அவங்கள திருமணம் பண்ண போராடுவாங்க போராடி திருமணத்துக்கு பிறகு சண்டை சச்சரவாகவே இருக்கும் ஒரு ச ஒரு காலகட்டத்துல பிரியக்கூடிய சூழ்நிலையுமே ஏற்படுறோம் சோ அப்போ பாத்தீங்க அப்படின்னா சம சப்தம ராசி கண்ணிரராசி அப்படிங்கிறது உங்களுக்கு உபயராசி சோ நீங்க பிறந்ததும் உபயராசி அப்படின்னும் பொழுது இன்னொரு உபயராசியை திருமணம் பண்ணும் பொழுது கருத்து வேறுபாடுகளும் பிரிவுகளும் ஏற்படுது குறிப்பா மிதுனம் கண்ணியை தவிர்க்கணும் அதுதான் நம்ம மிதுன ராசியை திருமணம் பண்ணும் பொழுது கூட இந்த ஏழரை சனி காலகட்டத்துல ஜென்மசனி காலகட்டத்தில் பிரச்சனை இருக்கும் இல்ல நீங்க காதல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா காதல் பிரிந்து சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும் அதே போலதான் இந்த மீனராசியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பா சிம்ம ராசியோடு உறவாடும் பொழுது நீங்கள் கவனமாக இருக்கணும் ஆப்போசிட்டான ரியாக்ஷன் சஷ்டாங்கம் மேலும் ஒத்தே வராத மாதிரி ஒரு போராட்டமாக வாழ்க்கை இருக்கும் ஆனால் ஒரு அட்ராக்ஷன் வர வாய்ப்பு இருக்குது ஏதோ ஒரு வகையில் ஈர்ப்பில் திருமணம் பண்ணிவிடுவாங்க இல்லை ஒரு லவ் அஃபேரில் விழுந்துருவாங்க அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பிரச்சனையோடயே போய்குட்டுற மாதிரி இருக்கும் ஸோ அதை வந்து அவங்களோட பிஸ்னஸ் பண்ணுறது இல்லை கூட்டு தொழில் பண்ணுறது பெரிய அளவுக்கு பண பரிவர்த்தனை பண்ணுறதுலாம் தவிர்க்கிறது நல்லது இதே போல் தான் துலாம் ராசி துலாம் ராசியோட நீங்க வந்து உறவாடும் பொழுது ரொம்பவே கவனமா இருக்கணும் அவங்க கூடயுமே நீங்க திருமண உறவு இல்லாம இருக்கிறது ரொம்ப நல்லது ராசி அதிபதி பொருத்தம் வராது சஷ்டங்கம் ஸோ அவங்க கிட்ட திருமணம் பண்ணும் உங்களுக்கு பாதிப்பு இருக்கும் சோ கும்ப ராசி மகர ராசியுமே கூட நீங்க எடுத்துக்கலாங்க ஏன்னா ராசி அதிபதி பொருத்தம் வரதில்லை இன்னொரு முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா மீன ராசி மீன லக்னத்துல நீங்க பிறந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு கூட்டு தொழில் ஆகாது கூட்டு தொழில் செஞ்சீங்கன்னா அதுல பாதிக்கப்படுறது நீங்களா தான் இருப்பீங்க ஏதோ ஒரு வகையில மிஸ் அண்ட் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல பிரியக்கூடிய சூழ்நிலை வரும் லாங் டர்மா அந்த பிஸ்னஸ் நடக்க வாய்ப்பு குறைவு தான் இந்த ராசியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே நம்ப கூடாதவங்களை நம்பி பண இழப்புகளை சந்திப்பாங்க குறிப்பா வந்து அவசரமா ஒரு முடிவெடுக்க மாட்டாங்க ரொம்ப லேட்டா முடிவெடுப்பாங்க ஆனா நம்ப ஒரு பர்சனை நம்பி அதனால் பாதிப்புக்கு உண்டாகிடுவாங்க அதுவும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும் ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய காலகட்டம் நான் இதெல்லாம் வந்து இதுக்கு முன்னாடி நடந்திருக்கும் இப்போ ஏமாற்ற கால ஏமாந்து போய் நிற்கக்கூடிய காலகட்டமாக இருந்திருக்கும் ஸோ ஒருத்தவங்களுக்கு நேரம் தெரியலை அப்படின்னா எல்லா விஷயத்திலுமே ஏமாற்றம் மன வருத்தம் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும் துரோகங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும் ஸோ வங்களை நம்பி ஏமாறதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது இல்லைன்னா அவங்க கூட உறவாடாம இருக்கிறது நல்லது ரொம்ப க்ளோஸா இருக்கக்கூடிய கூட பெருசா ஹெல்ப் பண்ண மாட்டாங்க திடீர்னு வந்து யாருனே தெரியாதவங்க இல்லை ரொம்ப நாள் வந்து உங்ககிட்ட பழகாம ஒருத்தவங்க இருக்காங்க ஆனா அவங்களுமே உங்களுக்கு தெரிஞ்சவங்களுடைய பட்டியல இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய நட்பு வரும் இல்லைன்னா அவங்களுடைய உதவி வரும் ஒரு தெரியாத நபரின் உதவி உங்களுக்கு கிடைக்கும் அதை கேட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாகவே இருக்கும் குருமார் மாதிரி ஒருத்தவங்க வந்து உங்களுக்கு சொல்லும் பொழுது அதை செயல்படுத்துறீங்கன்னா அது பெட்டரா இருக்கும் அதில் பாதிக்கப்படவும் மாட்டீங்க அதே மாதிரி க்ளோஸா இருக்கக்கூடிய குறிப்பா வாழ்க்கை துணைவரின் உறவுகளால நிறைய பாதிப்பு வர வாய்ப்பு இருக்கு இன்னொரு பக்கம் வாழ்க்கை துணைவர்கிட்ட உருவாடும் பொழுது கூட கவனமா இருக்கணும் உங்களுக்கு வந்து மீனராசிக்கு பாதகாதிபதியாக வரக்கூடியவர் ஏழாம் அதிபதியாக வரக்கூடியவர் புத பகவான் தான் அவரேதான் பாதகாதிபதி ஸோ ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு நட்பு காதல் இதெல்லாம் வர வாய்ப்பு இருக்கு ஆனா பெருசா பாத்தீங்கன்னா அவங்களால ஆதாயம் இருக்காது தான் அவங்களுக்கு ஆதாயம் இருக்கும் இல்லைன்னா அவங்களால உங்களுக்கு பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலையும் அதிகம் அப்போ நண்பர்களையும் நீங்க கன்சிடர் பண்ணிக்கலாம் அதே போல வாழ்க்கை துணைவரின் உறவுகள் இல்ல வாழ்க்கை துணைவர் கிட்ட கூட நீங்க பேசும் பொழுது வாழ்க்கை துணைவரை செலக்ட் பண்ணும் பொழுது கூட நீங்க கவனமா இருக்கணுங்க இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில பாதகத்தை செய்யக்கூடிய இடத்துலதான் இருப்பாங்க அவங்களால பெரிய அளவுக்கு நன்மை இருக்காது ஆனா மன வருத்தம் பெரிய அளவுக்கு இருக்கும் சோ இவங்க கிட்ட உறவாடும் பொழுது நீங்க கவனமா உறவாடணும் இந்த மாதிரி ராசியோடு திருமண பொருத்தமோ பிஸ்னஸோ கூட்டு தொழிலோ பண்ணாம இருக்கிறது நல்லது கடுமையான காலகட்டத்துல நம்ம எச்சரிக்கையா இருக்கிறதுக்கு இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்குங்க மீனராசி அன்பர்களுக்கு இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும் மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி